அப்ப உங்களுக்குலாம் அறிவு கிறிவு இருக்குதா இல்லையா? ஆ, எவன் என் புருஷன் ஓடி போனானா, பொண்டாட்டி ஓடி போனானா, எதுக்குடா ஆளாளுக்கு வீடியோ போட்டு அவன் அந்த சேனல்காரங்களை வந்து போட்டுக்கிட்டு மல்லு கட்டிட்டு உட்காந்துருக்கீங்க? ஆ, அது கண்டென்ட்டாக இருந்தா என்ன? அவங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ள கண்டென்ட் வீடியோவாக இருந்தானா, எந்த வீடியோவாக இருந்தா என்ன? நீங்கள் அதை தானே பேன்னு போய் பார்க்குறீங்க. அது தப்புன்னு தெரிஞ்சால் பார்க்காதீங்க. இக்னோர் இப்படி ஸ்வைப் அப் பண்ணிவிட்டு போயிட்டே இருங்களேன். ஆ, அவங்க வீடியோ போடுறாங்க, அவங்க கண்டென்ட்டுக்காக வீடியோ போடுறாங்க, இல்லை நிஜமாலுமே வீடியோ போடுறாங்க. இதெல்லாம் வந்து காவல்துறை பார்த்துட்டு தானே இருக்குது, அவங்களுக்கு தெரியாமையா போகுது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க, அவங்க வந்து புருஷனும் பொண்டாட்டியும் எப்படி வேணாலும் வீடியோ போடட்டும். அதை நீங்கள் வந்து தப்பாக வந்து பேசாதீங்க. தயவு செய்து தப்பாக பேசாதீங்க. தயவு செய்து ஆள் ஆளுக்கு கொடியை எடுத்துக்கிட்டு வந்து நிற்காதீங்க, சரியா? அவங்க தப்பாக போடுறாங்க, கண்டென்ட்டுக்காக பேசுகிறாங்க அப்படின்னா நீங்கள் ஏங்க அதுக்கு மேலேயும் தப்பு தப்பாக கண்டென்ட் போடுறீங்க, பேசுறீங்க, தப்பு தப்பாக பேசுறீங்க? நீங்கள் எதுக்கு வாயை பொளந்துக்கிட்டு பார்க்குறீங்கன்னு நானும் தான் கேட்குறேன். நான் அவன் அவன் பிஸ்னஸை அவன் அவன் பிஸ்னஸை யூடியூப்பில் நடித்து போடுறாங்க, இல்லை நடிக்காமல் போடுறாங்க, இல்லை உண்மை கதாபாத்திரமாக போடுறாங்க, அவங்க என்னமா போட்டு போகிறாங்க. நீங்கள் எதுக்குங்கடா அப்போ அப்படி பேசுகிறீங்க? தயவு செய்து இந்த ஒரு ரெண்டு மூணு பேர் போட்டுட்டு இருக்காங்க, ரெண்டு ரெண்டு ஜோடி மூணு ஜோடி பக்கமாக வந்து பிரிஞ்சிட்டேன், சேர்ந்துட்டேன், ஓடி போயிட்டேன், வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொருத்தவங்க மாதிரியா ஒவ்வொன்று போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் பாருங்க, பிடிக்கல அப்படின்னா தள்ளி விட்டு போங்க. தயவு செய்து அசிங்கமாக யாரும் யாரையும் கண்ணா பின்னான்னு கண்டபடி பேசாதீங்க. என் அன்பு மக்களே, என் அன்பு மக்களே.